பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு அமைச்சரவையில் மிகவும் வேகமாக செயல்படக்கூடிய ஒரு சில அமைச்சர்களில் நிதின் கட்காரி இருக்கார். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்னா நோன் ஃபார் நிதின் கட்காரி. அதே போல் ரயில்வேல பல மாற்றங்கள் வந்திருக்கிறது இந்த அஸ்வினி வைஷ்ணவ்ங்கிற ஒரு அமைச்சர் வந்த பிறகுதான். அவர் எப்படி டெக்னோ ஓரியன்டாக வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு பிரதமர் நரேந்திர மோடியே அவர் வெகுவாக பாராட்டிருக்கு பார்க்குறோம். அவர் வந்த பிறகு தான் வந்தே பாரத், தேஜஸ் போன்ற ட்ரெயின்லாம் வந்தது. இப்போ நேற்று கூட ஐசிஎஃப்ல வந்து பார்த்துட்டு இப்போ ஒரு சரியான ஒரு தமிழ் சேனல் போட்டிருந்தது, இது ட்ரெயினா இல்லை 5 ஸ்டார் ஹோட்டலா, அந்த அளவுக்கு வசதி இருக்கிறதெல்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ அது பேசும் பொழுதே அவர் ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாரு, தமிழகத்தில் வந்து மதுரையிலேருந்து தூத்துக்குடி வரைக்கும் ரயில் பாதை வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் திடீரென இந்த தமிழக அரசு வந்து எங்களுக்கு இந்த திட்டம் இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, வேண்டான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னார். உடனே டிஎம்கே IT wing வேண்டுமென்றே தவறான செய்தியை அவர் பரப்புறாரு, எங்களுக்கு ஃபண்டு குறைஞ்சிருக்குங்கிறத நாங்கள் பலமுறை அடிக்கோட்டிட்டு காட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இவர் சொன்ன அந்த திட்டத்தை பற்றி அதில் இல்லை, ஆனால் ஃபண்டை குறைஞ்சிருக்கிற விஷயத்தை மட்டும் போட்டுட்டு நாங்கள் உங்களுக்கு எத்தனை முறை லெட்டர் எழுதியிருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
திமுகவுக்கும் பொய்யும் பிரிக்க முடியாது. இப்ப இந்த திருவிளையாடல்ல சிவாஜி கணேசனும் நாகேஷும் தர்மியும் சிவபெருமானும் பேசிட்டு வர மாதிரி ஒரு நம்ம கூட ஒண்ணு எழுதலாம்னு நினைக்கிறேன். எனக்கு அதான் தோணுது. பிரிக்க முடியாது திமுகவும் பொய்யும், பிரிய சேர்ந்தே இருப்பது பித்தலாட்டமும் திமுகவும். அந்த மாதிரி நம்ம நிறைய அந்த மாதிரி எழுதலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு கண்டென்ட் அந்த மாதிரி நம்ம ஒரு அதாவது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வர சீன் ஒரு 30 நிமிஷத்துக்கு பல்வேறு விஷயங்களை எழுதக்கூடிய அளவுல பொய்யின் நாற்றங்காலா பொய் விளையக்கூடிய இடமாக, நாத்தங்கால்லாம் நம்மளுக்கு என்ன அரைக்காணி காக்காணி தான் இருக்கும். இது வந்து தமிழ்நாடு முழுக்கவே அவங்க வந்து ஒரு பொய் விளையக்கூடிய நாற்றங்காலா தான் திமுக வச்சிருக்கு. அந்த இதுல வந்து கடைசி பொய் இது. இதுக்கு முன்னாடி போய் நீட்டு, அதுக்கு முன்னாடி போய் எங்களுக்கு மத்திய அரசு நிதியே தரல. இந்த மாதிரி புழுவுறதை தாண்டி உங்களுக்கு வேற வேலையே கிடையாது. உடனே பாக்குறாங்க கேமரா கிடைச்சது நீ உருட்டுற பத்தியா அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா சொல்றேன். மீத்தேன் திட்டம் நாங்க தான் கொண்டு வந்தோம். எங்களால பாருங்க எவ்வளவு ஒரு பெரிய சயின்டிபிக் அட்வான்சர் வருது. எங்க அண்ணன் தான் மட்டைக்கு 2 கீத்தா அப்படியே நெட்டு குத்தா வெட்டி பொழந்துட்டாரு அப்படின்னு அக்கா கனிமொழி சொன்னாங்க. ஹைட்ரோ கார்பன் இந்த திட்டம் வந்ததுன்னா டெல்டா பகுதியில் அப்படியே பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது அப்படின்னு காதலிக்க நேரம் இல்லை TS Balaiah லெவல்ல அக்கா சொன்னாங்க. அதுக்கப்புறம் மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன், அப்புறம் ஜல்லிக்கட்டு, இவங்களே குண்டு வைப்பாங்களாம், அப்புறம் இவங்களே எடுப்பாங்களாங்கிற கதையா இவங்களே தடையை கொண்டு வரதுக்கான வழியை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் போராட்டத்தை தூண்டி விட்டுட்டு இல்ல இல்ல நாங்க தான் எல்லாம் செஞ்சோம், அப்படின்னு சொல்லி
கலையரங்கம் கட்டி இந்த கருணாநிதி பேரே கூட வச்சிருக்காங்க.
அந்த ஊர்காரன் காரி துப்பி போன வருஷம் அது பிரச்சனையாகவும் இதே அரங்கத்துல நம்ம பேசினோம். அந்த மாதிரி இந்த மூணாவது பொய் அது. நாலாவது பொய் நீட்டு, அஞ்சாவது பொய். இப்ப அந்த மாதிரி எத்தனையோ பொய்கள்ல ஒன் ஆஃப் the பொய் இந்த ரயில்வே திட்டம். இந்த அளவுக்கு தொடர்ந்து பித்தலாட்டத்துல ஈடுபடக்கூடிய திமுக அதுல 18 கிலோமீட்டருக்கு ரயில்வே வேலையை முடிச்சிருச்சு. அந்த மதுரையிலேருந்து அருப்புக்கோட்டை வழியா தூத்துக்குடி போற ட்ரெயின் ட்ராக்ல 18 கிலோமீட்டருக்கு பரிபூர்ணமா வேலை முடிஞ்சு அவங்க வந்து வெள்ளோட்டம் விடுற அளவுல இருக்கு. இந்த 1/1/2025 தான் அந்த ஆபீஸை டிஸ்மேண்டில் பண்ணுவோம், தேவையே இல்லை, ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் நம்மளுக்கு நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு. இல்ல இல்ல நீங்க 1200 கோடி சொல்லியிருந்தீங்க, இப்ப 600 கோடி தான், ஏதோ ஒரு ஃபிகரை சொல்லி இவங்க பாட்டுக்கு குழப்பறதானே இவங்க வேலை. அதாவது எனக்கு அந்த ஸ்டாலின் இதுக்கு சட்டசபையில நேற்று பேசும்போது எனக்கு அந்த ஞாபகம் இப்ப திரும்பியும் வருது. எடப்பாடியும் மாறி மாறி கேள்வி கேட்கும்போது இவர் அதுதான் இது, இதுதான் அது, அதுதான் இது, இந்த வாழைப்பழ காமெடி மாதிரி தான் ஸ்டாலினோட பதில் இருந்தது. கிட்டத்தட்ட இதுவும் பாத்தீங்கன்னா இந்த ஐடிவிங்கோட அறிக்கையும் அந்த கவுண்டமணி செந்தில் வாழைப்பழ காமெடி மாதிரி தான் அந்த மாதிரி தான் ஆக்கி வச்சு இவங்களுக்கு வேலை செய்ய துப்பு இல்லை, வேலை செய்ய பவுஷு இல்லை. முன்னாடி ஒரு நல்ல நிர்வாகியா இருக்கிறவன் அதை கம்ப்ளீட்டா உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் தான் ஃபீல்டுல இறங்கி வேலை செய்வான். அந்த எந்த விதமான ஒரு பிளானிங்கும் இல்லாம அன்னன்னைக்கு வாய்க்கு வந்ததை புழுக வேண்டியது. மைக்கு கிடைச்சா நாங்க வந்து எல்லாரும் லோன் வாங்குங்க, உங்க லோன் எல்லாம் தள்ளுபடி பண்ணுவோம், உங்க வீட்டுல இருக்கிற காரு, கதவு, ஜன்னலு எல்லாத்தையும் செல்போனு, லேப்டாப் எதை வேணா அடகு வைங்க, உங்களுக்கு நாங்க எல்லாரும் ஆட்சிக்கு வந்த உடனே உங்களுக்கு நாங்க வந்து தள்ளுபடி பண்ணி கொடுத்துருவோம் அப்படிங்கிற பொய்யாதான் அந்த மாதிரி தொடர்ந்து பொய் சொன்னவங்களுக்கு உண்மை என்ன, அதுக்குள்ள எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணணும், அந்த வேலை எவ்வளவு தூரம், அதெல்லாம் செய்யற அளவுக்கு இவங்கள்ட்ட ஒரு தெம்போ திராணியோ இல்லை. அது பாவம், நாம என்ன அவங்கள்ட்ட போய் அதை எதிர்பார்க்கிற நம்மளுடைய தவறு தான். தமிழக மக்கள் வந்து அவங்கள்ட்ட ஏதோ திறமை இருக்கு, அவங்க அப்படியே ரொம்ப பிரமாதமா ஒரு நவீன் பட்நாயக் மாதிரி, ஒரு இவர் மாதிரி சிவராஜ் சிங் சௌஹான் மாதிரி, ஒரு நரேந்திர மோடி மாதிரி, இவங்க ஏதோ யூபி நம்ம இவர் பாபா இருக்காரு யோகி ஆதித்யநாத் மாதிரி, இவங்க ஏதோ நல்லாட்சி கொடுக்க போறாங்க அப்படின்னு தமிழக மக்கள் நினைச்சது அது மக்களுடைய தப்பு, திமுகவோட தப்பு இல்லை.
இல்லை, இப்போ 2014 2019 வரைக்கும் நடந்த அந்த என்டிஏ ஆட்சியில் இப்போ உங்களுக்கு தெரியும், காமராஜர் இருந்தப்போ தான் வந்து சவுத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டே ட்ராக் போடுறாங்க. ஆனால் இப்போது வரைக்கும் மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சிங்கிள் ட்ராக் தான், டபுள் ட்ராக் கிடையாது. இதை அப்பொழுது மத்திய இணையமைச்சராக பொன் ராதாகிருஷ்ணன் இருந்ததா electrification as well as double track போடுறதுக்கு.
பொன் ராதாகிருஷ்ணன்
அது வந்து ரெண்டு பேரும் அதுக்கு ஃபண்டு கொடுக்கும். மத்திய அரசும் ஒரு பார்ட்டு கொடுக்கும், மாநில அரசு எங்கள்கிட்ட இந்த அதாவது பங்காளி அரசு எங்கள்கிட்ட ஃபண்டு இல்லைன்னு சொல்கிறப்ப அதையும் கூட மத்திய அரசே செலவு பண்ணி கிட்டத்தட்ட 3998 கோடி ரூபாய் மத்திய அரசே செலவு பண்ணி பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும் பொழுது, இப்பொழுதும் நீங்கள் சொல்கிறது மாதிரி சில இடங்கள்ல அவங்க இடம் கையகப்படுத்தி கொடுக்கல, இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு.
மாநில அரசும்
ஆனால் திருவனந்தபுரம் இப்போ ஈவன் ரோடு ப்ராஜெக்ட் கூட திருவனந்தபுரத்தில் நல்ல விதமாக முடிஞ்சிருச்சு. நம்ம பகுதியில் இருக்கவங்க இப்ப கொடுத்த திட்டத்தையும் நாங்க கைவிட தயார்னு இந்த திராவிட மாடல் சொல்றது இல்லை.
தமிழ்நாடுக்குள்ள பாத்தீங்கன்னா அங்கங்க வந்து
இப்ப இந்த திருநெல்வேலிக்கு பிறகே அவங்களுக்கு தொல்லையா இருக்கிறதுனாலதான் அந்த சவுத்துங்கிறது வேண்டான்னு அவங்க முடிவு பண்றாங்களா?
நெல்லை எங்களுக்கு தொல்லை, எல்லை குமரி எங்களுக்கு தொல்லை அப்படிங்கிறதெல்லாம் மாற்றாந்தாய் மனப்பான்மையோட திமுக அரசு செயல்படுகிறது. அதன் வெளிப்பாடுதான் ஒரு நிர்வாக திறனற்ற ஒரு இவங்க ஆட்சிக்கு வந்ததே ஒரு விபத்துங்கிறத நிரூபிக்கும் விதமாகத்தான் அஸ்வின் வைஷ்ணவோட ஸ்டேட்மெண்ட் இருக்கு.